சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம் சுத்தம் பசும் பொன் தெளிந்திடும் தேன். இதயம் மகிழும் கண்கள் தெளியும் இருண்ட ஆத்மா உயிரடையும் சத்திய வேதம். பேதைகளிடம் ஞானமருளும் வேத புத்தகம் மேன்மை தரும். இரவும் பகலும் இதன் தியானம் இனிமை தங்கும் தனிமையிலும். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். வேத பெரியர் தேவ புதல்வர் சேதமடையார் நடந்திடுவார். இலைகள் உதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவார். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
காலை வேளை தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 7 முதல் 10 வரை உள்ள வசனங்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலைக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாயிருக்கிறது. அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமுள்ளதுமாயிருக்கிறது.
அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கை கொள்கிறதுனால் மிகுந்த பலன் உண்டு. கர்த்தருடைய வேத புத்தகத்தை பற்றி அருமையாக தாவீது ராஜா எழுதியிருக்கிறார். அவருக்கு கர்த்தருடைய வேதம் ரொம்ப பிடிக்கும். அவர் 119ஆம் சங்கீதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஃபுல்லாகவே வார்த்தைகளை தான் எழுதியிருப்பார். ஒவ்வொரு வசனத்துலேயும் அந்த வார்த்தை வரும். வசனம், வார்த்தை, கற்பனை அப்படின்னு சாட்சி அப்படின்னு சொல்லுறது எல்லாமே ஆண்டோடைய வசனத்தை தான் குறிக்கும். அப்படி சொல்லியிருப்பார். ஆண்டோடைய வேதத்தின் மேலே அவர் பிரியமாக இருப்பார். நாள் முழுவதும் அது என் தியானம் அப்படிம்பார். அவருக்கு வேதத்தின் மேலே ரொம்ப பிரியம். அதனால தான் ஒன்றாம் சங்கீதத்தில் சொல்லுவார், அவருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலுடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்னு சொல்லியிருப்பார்ல. அந்த வார்த்தை மிகவும் உண்மையானது. இந்த இடத்துல அதான் சொல்றார், கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. எந்த குறையும் சொல்ல முடியாது அவருடைய வேதத்தை வசனங்களில். அது நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சின்னு அவருடைய வசனங்கள் தான். அது சத்தியம், உண்மை. பேதையை ஞானியாக்குறது. சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போயவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கும் அது தெய்வ பலனாக இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கலாம். அதே மாதிரி இந்த அவருடைய வசனங்கள் வந்து பேதையை ஞானியாக்குகிறதாம். எத்தனையோ ஊழியக்காரங்க பாருங்க, ஒருமே படிப்பு அறிவே இல்லை இருக்காது. அவங்க வந்து அவ்வளோ ஆவியில் நிரம்பி அவங்க ஊழியம் செய்ததை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேதைகளெல்லாம் ஞானியாக்குவார் இந்த சத்திய வசனத்தின் மூலமாக. அடுத்தல கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமா இருக்கிறது. அது வந்து செம்மையாக இருக்கிறது, சிறப்பான ஒரு அம்சம் உள்ளது, நம்ம இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமா இருக்கிறது. அவருடைய கற்பனைனா வசனம் தான், அது தூய்மையாக இருக்குது. நம்முடைய கண்ணை தெளிவிக்குது. நம்ம கண்ணு குருடாக இருக்கிறத எது சரி எது சரியில்லைன்னே தெரியாது நமக்கு. வேத புத்தகத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் நம்மளோடு பேசுவார்லாம், அப்போ நமக்கு புரிந்து கொள்ள முடியும் இது தவறு இது சரி அப்படின்ட்டு. அதான் பேதையை ஞானியாக்குகிறது. அதே மாதிரி கண்களை தெளிவிக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலைக்கிறதுமா இருக்குது. நம்ம அவருக்கு பயந்தோம்னா அது என்றைக்கும் நிலை நிற்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமா இருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் வந்து உண்மையாக இருக்குது, அது நீதியாக இருக்குது. அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தெளி தேனிலும் தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரமுள்ளதுமாக இருக்கிறது. இப்போ அவருடைய வார்த்தைகள் பார்த்திங்கன்னா அது நம்மை கண்களை தெளிவிக்கி நம்ம ஞானியாக, பேதையாக இருந்தாலும் ஞானியாக மாற்றுது. ஆனால் அது வந்து என்ன செய்தான், நம்மை தேன் அது வந்து எப்படிப்பட்டதாக இருக்கான்? தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரமுள்ளதாக இருக்கான். மிகுந்த அது பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கது. நம்ம தங்கத்தை வேண்டான்னு யாராவது சொல்லுமா? பொண்ணு யாராவது வேண்டான்னு சொல்லுமா? அதை விட அது விரும்பப்படத்தக்கது. பொண்ணு தங்கத்தை நம்ம எப்படி பீரோக்குள்ளே வச்சு பூட்டி வச்சு பாதுகாக்கிறோம். ஆனால் அந்த பைபிளை பார்த்தீங்கன்னா அங்கங்கே கிடக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கணும். அந்த வேத புத்தகம் வந்து பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் இந்த வார்த்தை உள்ளது. தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரம் உள்ளதுமாக இருக்குது. நம்ம தேன் வந்து இனிமைன்னு சொல்லுவோம், தெளி தேன் அதை விட இனிமைன்னு சொல்லுவோம். இதை விட இனிமையானது ஆண்டுடைய வார்த்தைகள். அது யாருக்கு இனிமையாக இருக்கும்? அவர் மேல் யார் பிரியமாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இனிமையாக இருக்கும். மற்றவங்களுக்கு இந்த வேத புத்தகத்தை பார்த்தா வேறு அந்நிய புத்தகமாக தான் தெரியும். கண்கள் வந்து அவங்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கும். அவங்களுக்கு இது வெறுப்பாக இருக்கும். வேத வசனத்தை வாசிக்கிறதுக்கு ஆண்டவர் அறியாதவங்களுக்கு விருப்பமே இருக்காது. அவங்க பைபிள் வாசிக்க ஆரம்பித்தாலே எழுந்திரிச்சு போயிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆண்டவருடைய வார்த்தைகளை அவங்களால புரிஞ்சுக்கிட முடியல. ஏன்னா அவங்க இன்னும் ஆண்டவரை அறிஞ்சிக்கல. ஆனால் ஆண்டவர் நமக்கு என்ன செய்றார்? அதை எழுதி தந்திருக்கிறார். அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கை கொள்ளுகிறதுனால் மிகுந்த பலன் உண்டு. நான் வந்து எனக்கு வந்து இது எச்சரிப்பாக இருக்குது, என்னை வந்து திருத்துற ஒரு திருத்தக்கூடியதாக இருக்குது, நான் அதை கை கொள்ளுறதுனால எனக்கு ரொம்ப பலன் இருக்குது அப்படின்னு தாவீது ராஜா வந்து ஆண்டுடைய வார்த்தையை பற்றி அருமையாக சொல்லியிருக்கிறாரு. 119ஆம் சங்கீதத்தில் ஒவ்வொரு வசனத்தையும் அப்படி சொல்லியிருப்பார். இப்போ நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம், நமக்கு வேத புத்தகம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அதை நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். இந்த 19ஆம் சங்கீதத்தில் நீங்கள் எல்லாரும் வாசித்து பாருங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு சங்கீதம். இந்த சங்கீதத்தின்படி ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் வேத வசனத்தின் மேலே பிரியமானம் இருக்கும்போது நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படின்னு இருக்கிறாரு. ஆமென். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம் சுத்த பசும்பொன் தெளிந்திடும் தே, இதயம் மகிழும் கண்கள் தெளியும் இருண்ட ஆத்மா உயிரடையும். சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். அப்பா, உடைய வேத புத்தகத்தினுடைய வெளிச்சத்தில் நாங்கள் நடக்கக்கூடியவர்களாக எங்களை மாற்றுங்க. அது எங்களுடைய வாய்க்கு தேனிலும் மதுரமாக, எங்களுடைய இருதயத்துக்கு அது தெளி தேனிலும் மதுரமாக இருக்கும்படியாக ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் அதை பாதுகாப்பாக அந்த வசனங்களை எங்களுடைய இருதயத்தில் வைத்துக்கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. விலையேறப்பட்ட ஆத்துமாவை அந்த வசனம் உயிர்ப்பிக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். தாவீது ராஜா கொடுத்த அதே கிருபைகளை நாங்களும் உடைய வேத வசனத்தின் மேலே பசி தாகத்தோடு இருந்து பெற்றுக்கொள்ள எங்களை ஆண்டவர் தகுதிப்படுத்துங்க. உடைய வேத வசனத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம்.